மூட்டை சுவாமிகள் எல்லாரோட அமைப்புலையும் எல்லா தன்மையிலும் அவர் பஞ்சபூத தன்மையில் அவர் இருக்கிறார்.
ம்.
ஏதோ ஒரு சரீரம் தாங்கி வந்திருக்காரு.
ம்.
அந்த சித்த மகா புருஷன் ஒரு சரீரம் தாங்கி வந்திருக்காரு. பாம்பாட்டி சித்தருடைய வடக்கிலே மானூர் சுவாமிகள் அற்புதமான ஒரு, மேற்கிலே சாக்கடை சுவாமிகள், தெற்கிலே பட்டணத்து சுவாமிகள், கிழக்கிலே மூட்டை சுவாமிகள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ரொம்ப அவ்வளோ அதிகம். அப்போ சித்தர்களுக்கெல்லாம் நான் தலைவன், நான் தான் சித்த புருஷன். அந்த முருகன் என்ற திருநாமம் கொண்டு விளங்கும் அந்த அற்புத சக்தி. அந்த முருகன் யாரு? கோபீன தீர்த்தம், அது மிகப்பெரிய விசேஷம். அவருக்கு தினமும் பட்டில் வந்து கௌபீனம் போடுவாங்க. காலையில் பார்த்தா அந்த பட்டு கௌபீனம் ராக்கால சந்தனம், சந்தன கட்டையில் சந்தனம் அரைக்கணும் அனுதினமும்.
ம்.
பழைய சந்தனம்லாம் ஆகாது. அனுதினமும் சந்தன கட்டையை கொண்டு சந்தனம் அரைச்சி இவ்வளவு சந்தனம் திரட்டி இரவில் அவருடைய திருமார்பில் அந்த சந்தனத்தை வைப்பாங்க. அதுக்கு பேர் ராக்கால சந்தனம். அந்த ராக்கால சந்தனமானது அப்போ அந்த ஞானத்தின் தலைவன் 9 விஷம், 9 விஷமும் ஒரு விழுக்காட்டிலே ஒன்றாக உருவெடுத்து நின்றால் அது அமிர்தம். அப்போ அந்த 9 விஷம் என்ன? ஞான தண்டாயுதபாணியின் உருவம் என்ன? யாருக்கு தெரியும்?
ம்.
அப்போ ஞான தண்டாயுதபாணி முருகப்பெருமான் போகருக்கு முன்ன வந்து நின்று காட்சி கொடுக்குறான். இப்படி தான் இருக்கணும் உருவம். ஆண்டி கோலத்தில் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
ஆண்டி கோலத்தில் பார்த்தாலும் அரச கோலத்தில் பார்த்தாலும் சாமரம் வீசலாம், பந்தம் பிடிக்கலாம். இரவு பூஜை முடிஞ்சு கிட்டத்தட்ட அந்த கணக்கு வாசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மளை உள்ள அனுப்புவாங்க. அங்கே போய் நின்றுக்கங்க. அவங்க வந்து ஒரு முறை அந்த கருவறையை சுற்றி வந்து ஐயா பள்ளியார போவார்.
ம்.
அவங்க கூடயே நீங்கள் பந்தம் பிடிச்சு போகணும், சாமரம் வீசி போகணும்னு சொல்லுவாங்க. சாமரம் வீசுனா பெருந்தேவி தாயார் சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்குது. அந்த சன்னதியில் மாதம் ஒரு நாள் ஒரு பூஜை வைப்பாங்க. திருமணமாகாத ஆணோ பெண்ணோ அங்கே போய் அந்த பூஜையில் கலந்து அங்கே சுமங்கலி பூஜை பண்ணணும். அந்த சுமங்கலி பூஜை பண்ணி வந்தால் அதைத்தான் அருணகிரி இத்தனையும் பார்த்துட்டு அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்து அழகு திருவேரகத்தின் பெருமாளேன்னு பாடியிருக்காரு. அப்போ அருணகிரியே அனுபவித்து இதை பாடினார்னா இது அதிசயமான பழனி தான். அடுத்ததாக மூட்டை சுவாமிகள் கிழக்க.
ம். ம்.
அவர் என்ன நினச்சார் தெரியல, இவங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு திசையில் உட்காந்துருக்காங்க, ஒரு தசை மிச்சம் இருக்குது, நம்ம கிழக்க போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு 7 கிலோமீட்ரு போய் கிழக்க இருந்து மூட்டை சுவாமிகள் நான் பார்த்துருக்கேன்.
ம். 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 ம்.
நாங்களாம் சிறுபிள்ளையாக விளையாடும் போது அந்த சைக்கிள் டயரை வச்சு உருட்டிக்கிட்டே போவோம்.
ம்.
அவர் மேலே போய் விட்டுருக்குறோம்.
ம்.
என்ன சாமி இப்படித்தான் விளையாடுவியா அப்படிம்பார்.
ம்.
அன்னைக்கெல்லாம்
அப்போ வந்து அவர் பரிபாஷை பேசல. அப்போ நல்லா பேசிட்டு இருந்த டைம் இந்த கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்ல உட்காந்துருப்பார் இல்லையா?
நல்லா பேசிகிட்டு இருந்தார்.
ம்.
அப்புறம் அவர் நிலைப்பாடுகள்லாம் வேறு மாதிரி போய் இன்றைக்கி
ம். பரிபாஷைகள் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது வேற மாதிரி ஆயிட்டார்.
எங்கேயோ போயிட்டாங்க.
ம்.
மிக நிறைய ஒரு முறை ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். என்னுடைய நல்ல நெருங்கிய நண்பர்கள் ஒரு 3 பேர் கார் எடுத்துகிட்டு கரூர் போயிருக்காங்க.
போனவங்க சரி நெரூரில் போய் சதாசிவ பிரம்மேந்திரருடைய ஜீவசமாதியில் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் நெரூர் போய் சதாசிவ பிரம்மேந்திரர் வணங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. கரூர்லேருந்து ஒட்டன்சத்திரம் வந்து ஒட்டச்சத்திரத்துலேருந்து பழனி வரணும் வந்துட்டுருக்காங்க. அப்போ அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, இங்கே இவ்வளோ தூரம் வந்துட்டான், வாங்க போய் உள்ளே போய் ஐயா பார்த்துட்டு வந்துடலாம்.
ம்.
கணக்கம்பட்டி உள்ளே போய் ஐயா தோட்டத்தில் இருப்பார், அப்போ ஐயா இருக்கார், ஐயா பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி காரை உள்ளே திருப்பிட்டாங்க.
ம். ம்.
ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே போகணும். அப்போது அதில் என்னுடைய இனிய நண்பர் ஒருவர் அவர் கேட்குறாரு, ஏங்க சதாசிவ பிரம்மேந்திரர் வந்து ஒரு சித்த நிலையில் இருக்கார், இவர் எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாராமா.
ம். ம்.
அதற்கு பக்கத்தில் இருந்தவர் சொல்கிறாரு, சார் அவங்க நிலைப்பாட்டெல்லாம் நாம் போய் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஏற்றுக்கிட்டோம்னா அவங்க சித்தர்கள், ஏற்றுக்கலைன்னா அவங்க சித்தர்கள் இல்லை.
ம். ம்.
நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? ஏற்றுக்கல.
ம்.
நான் ஏற்றுக்கிறேன் சார், ஏற்றுக்காமல் இல்லை, இருந்தாலும் சின்ன சந்தேகம், சதாசிவ பிரம்மேந்திர நிலையில் இவர் இருப்பாரா இருக்கிறாரா அது எனக்கு தெரியாது அப்படின்ட்டார் இவர்.
ம். ம். ம்.
அங்கே போய் ஐயாவை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. உள்ளே போங்க, அங்கே கட்டிலில் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க போகிறாங்க. மூட்டைச்சாமி அவதூத நிலையில் இருக்கிறார்.
அப்பா! ம்.
என்னடா பேசி வந்தீங்க? ஒரே கேள்வி, என்னடா பேசி வந்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
இவங்க 3 பேர், இல்லை சாமி அது வந்து அது சதாசிவ பிரம்ம எல்லாம் ஒன்று தாண்டா போங்கடா அப்படின்ட்டார்.
ம்.
அப்போ அவர் என்ன உணர்த்துறாரு பாருங்க. சதாசிவ பிரம்மேந்திரன் என்ற அந்த மகா புருஷ சித்தன் அவதூத நிலையில் இருந்தான். நானும் இப்போ அப்படி தான் இருக்கிறேன். அவன் தான் நான், நான் தான் அவன்.
ம். ம்.
எங்களுக்குள்ள பேதம் இல்லை.
ம்.
எதுக்கு உனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, உனக்கு எதுக்கு இந்த டிஸ்கஷன், உனக்கு எதுக்கு இந்த டவுட்டு, நம்பி வந்தா வா, இல்லையா போயிட்டே இரு சொல்கிறாரு.
ம். உனக்கு எதுக்கு டிஸ்கஷன்? ஆ. ம்.
அதை வந்து அந்த நண்பர் என்கிட்ட பகிர்ந்துட்டார். ஐயா நாங்கள் அன்றைக்கி ஆடி போயிட்டோம் ஐயா, அப்படி அவதூத நிலையில் நின்று நாங்கள் ஒரு நாள் கண்டதில்லை.
ம்.
அந்த பச்சை வேஷ்டி, அந்த ஒரு உருமா கட்டியிருக்கிறது, அதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு வச்சுட்ருப்பார்.
ம்.
அவதூதமாக உட்காந்துருந்தார். பார்த்துட்டு அப்போ நம்ம பேசுறது இவருக்கு எப்படி தெரியும்?
ம். ம்.
அவருக்கு எப்படி தெரியாது?
அவர் தான் எல்லா இடத்துலயும் இருக்காரு.
அவர் தான் எல்லா இடத்துல இருக்கிறாரு.
ம்.
எல்லாரோட அமைப்புலையும் எல்லா தன்மையிலும் அவர் பஞ்சபூத தன்மையில் அவர் இருக்கிறாரு. ஏதோ ஒரு சரீரம் தாங்கி வந்திருக்காரு.
ம்.
அந்த சித்த மகா புருஷன் ஒரு சரீரம் தாங்கி வந்திருக்காரு. பாம்பாட்டி சித்தருடைய அம்சம் கொண்டவர்னு சொல்கிறாங்க.
ம்.
அதில் தான் நாம் போய் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கெல்லாம் வெளியில்
ம். அது சொல்லிட்டீங்களே, முதலே முடிச்சுட்டீங்களே. அது அவருடையது, நம்ம ஆராய்ச்சி பண்றதுக்கு நம்ம யாரு?
நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
ம்.
அந்த தன்மையில் அவர் இருந்து இன்றைக்கி சாதித்து அமர்ந்து பெரிய லெவலில் போயிட்டுருக்குது. நல்ல நண்பர்கள் அன்பர்கள் தேடி வர்றாங்க. அப்போது வடக்கிலே மானூர் சுவாமிகள் அற்புதமான ஒரு சித்தன்.
மேற்கிலே சாக்கடை சுவாமிகள், தெற்கிலே பட்டணத்து சுவாமிகள், கிழக்கிலே மூட்டை சாமிகள், அப்புறம் ஊர் அடிவாரத்தை சுற்றி சாது சுவாமிகள், மௌன சுவாமிகள் நிறைய பேர் இருக்காங்க. வரட்டாறு சாமி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ரொம்ப அவ்வளோ அதிகம். அப்போது சித்தர்களுக்கெல்லாம் நான் தலைவன், நான் தான் சித்த புருஷன். எந்த சித்தனாக இருந்தாலும் என் பாதம் தொட்டே தீர வேண்டும், என் மூலமாக பழம் நீ எனச் சொல்லி வாக்கு பெற்றே ஆக வேண்டும். இல்லை என்றால் அவன் ஈரேழு 14 உலகங்கள் சுற்றி வந்தாலும் அவன் காய்தான். சொல்லாமல் சொல்லி மௌனமாய் புன்னகையாய் நிற்கக்கூடிய அந்த அற்புதமான சக்தி, அந்த முருகன் என்ற திருநாமம் கொண்டு விளங்கும் அந்த அற்புத சக்தி. அந்த முருகன் யாரு? நம்ம அதெல்லாம் கணக்கு போட வேணாம், அது ஒரு சக்தி.
ம். ம்.
பேரு முருகன் சொல்லி நிற்கிது.
ம்.
அது வந்து அளப்பரிய சக்தி.
ம்.
அது நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். தன்னை நாடி அன்போடு வருபவர்களுக்கு வேண்டுவதை வேண்டியபடி தரக்கூடியதான விசேடமான அந்த ஞான தலைவனை வந்து எல்லாரும் பார்க்கணும். கோபீன தீர்த்தம் அது மிகப்பெரிய விசேஷம். அவருக்கு தினமும் பட்டில் வந்து கௌபீனம் போடுவாங்க. காலையில் பார்த்தா அந்த பட்டு கௌபீனம் முழுக்க தண்ணி இருக்கும்.
ம்.
அந்த தண்ணி எடுத்து அப்படியே பிழிஞ்சு அந்த கோபீன தீர்த்தம் வந்து சும்மா ஒரு 2 சொட்டு 3 சொட்டு வரும். அதுக்கு பெரிய கியூ நிற்கும்.
ம்.
அந்த கோபீன தீர்த்தம் எங்களுக்கு கிடைக்குமா? ராக்கால சந்தனம்,
எல்லா நோய்களுக்குமான அருமருந்து அது.
அதுக்கு வந்து ஒரு 2 பேர் 3 பேர் நியமிக்கப்பட்டவர்கள். மாலை பொழுதில் ஒரு 7 மணிக்கு வந்து சந்தன கட்டையில் சந்தனம் அரைக்கணும்.
ம்.
அனுதினமும், பழைய சந்தனம்லாம் ஆகாது. அனுதினமும் சந்தன கட்டையை கொண்டு சந்தனம் அரைச்சி இவ்வளவு சந்தனம் திரட்டி ஐயர் கையில் கொடுக்கணும். எல்லாம் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் முடிஞ்சு இரவில் அவருடைய திருமார்பில் அந்த சந்தனத்தை வைப்பாங்க. அதுக்கு பேர் ராக்கால சந்தனம். அந்த ராக்கால சந்தனமானது அந்த நவபாஷான சக்தியை வாங்கி நிற்கும். சரிங்களா? அளப்பரிய மருந்து. நீங்கள் சொன்னீங்களே, கேன்சர் நோய்க்கு 48 நாள் அந்த சந்தனம் வாங்கி சாப்பிடு, கேன்சர் எங்கே போகுதுன்னு என்னை வந்து பாரு, சவால் விட்டு சொல்ல முடியும்.
அந்த இல்ல, அந்த அரும்பாக்கியம் எனக்கு கிடைச்சுங்க. அந்த சந்தனம் எனக்கு வந்துச்சு.
அப்படியே அற்புதம் அற்புதம்.
அதனால தான் எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுச்சு. இல்லாட்டி தெரிஞ்சிருக்காது. வீடு தேடி வந்துச்சு.
அது தெரியாதவர்கள் நெத்தியில் பூசிக்குவாங்க.
ஆமா, ஆமா.
ஆனால் சொல்லி தான் தருவாங்க, வாயில் போட்டுக்கங்க வாயில் போட்டுக்கங்க சொல்லி தான் தருவாங்க.
ம். ஆமா, ஆமா.
சும்மா இந்தந்த அளவு உருட்டி தருவாங்க. சரிங்களா? அந்த கௌபீன தீர்த்தத்துக்கும் அந்த ராக்கால சந்தனத்துக்கும் அங்கே அவ்வளோ பெரிய ஒரு சண்டை போட்டி நடந்துட்டுருக்கும். எனக்கு கொடு உனக்கு கொடு எனக்கு கொடுன்னு சொல்லி அற்புதங்கள். அப்போ அந்த ஞானத்தின் தலைவன் 9 விஷம், 9 விஷமும் ஒரு விழுக்காட்டிலே ஒன்றாக உருவெடுத்து நின்றால் அது அமிர்தம். அப்போ அந்த 9 விஷம் என்ன, அதுக்கு எல்லாம் லிஸ்ட் இருக்குது. அதை எங்கெங்கோ போய் தேடி சித்தர்கள்லாம் கண்டுபிடிச்சி பல நாட்டிலிருந்து கொண்டு வந்து ராமதேவர் யாக்கோபு என்ற பெயரை மாற்றிக்கொண்டு எங்கே போனாராமா?
ம்.
அரேபிய நாட்டுக்கு போனாராமா. அங்கே தான் அந்த விருட்சம் இருக்குன்னு சொல்லி, அந்த மூலிகை இருக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. வரலாறு இருக்குது.
ம்.
அதை எந்த விகிதாச்சாரத்தில் கலக்கணும், எப்படி செய்யணும், ஞான தண்டாயுத பாணியின் உருவம் என்ன, யாருக்கு தெரியும்?
ம். ம்.
அப்போ ஞான தண்டாயுதபாணி முருகப்பெருமான் போகருக்கு முன்னே வந்து நின்று காட்சி கொடுக்குறான். இப்படி தான் இருக்கணும் உருவம். இடை மீது கை வைத்து நான் நிற்கணும், ஒரு கையில் தண்டம் இருக்கணும். இடை மீது கை வைத்த பிள்ளை எங்கள் இயல் இசை நாடகத்திற்கோர் எல்லை, கேபி சுந்தராம்பாள் பாடுவாங்க.
ம். ம்.
சரிங்களா? ஒரு கை அப்படி இடை மேலே இடுப்பு மேலே இருக்கும், ஒரு கை என்ன செய்யும்? தண்டத்தை தாங்கி இருக்கும். அற்புத கோலம் ஞான தண்டாயுதபாணி. அந்த ஞான தண்டாயுதபாணி அருட்சேவை செய்கிறார். இரவு பூஜை முடிந்து ராக்கால பூஜைன்னு சொல்லுவோம். அந்த பூஜை முடிந்தவொடனே வரவு செலவு படிக்கணும். அவர் தானே ராஜா.
ம்.
அப்போ ராஜா கிட்ட வரவு செலவு படிக்க வேண்டாமா?
ஆமா.
படிக்கணும். ஆண்டி கோலத்தில் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
நான் ஏற்றுக்க மாட்டேன். ஆண்டி கோலத்தில் பார்த்தாலும் அரச கோலத்தில் பார்த்தாலும் அவர் ஒன்று தான். பார்க்குறவன் சிந்தனையில் தான் இருக்குது.
ம்.
சரியா?
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு? இங்கே பார்ப்பேன், அரசன் ஆண்டி ஆவான், ஆண்டி அரசன் ஆவான்.
ம்.
நான் காலையிலலாம் ஆண்டி, இப்போ நான் அரசனாக இருக்கேன் பார்த்தியா?
ம். ம்.
நாளை காலை நான் ஆண்டி, அப்புறம் அரசனாவேன்.
ம். ம்.
அவன் அவன் விதிப்படி அது அது கரெக்டாக நடக்கும், நடத்துவோம். அதில் ஆண்டி என்ன அரசன் என்ன, அந்த பேதம் உனக்கு வேண்டாம்.
ம்.
நீ எப்போனாலும் வந்து என்னை பாரு, அன்போடு பாரு, நியாயமாக கேளு, உன் நியாயமான கோரிக்கைகளை அழகாக நான் நிறைவேற்றி தரேன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தன்மையை சொல்லி அந்த ஞான தண்டாயுதபாணி அங்கே இருக்கிறார்.
நிச்சயம்.
அந்த அமைப்பில் வந்து இரவு எல்லாம் முடிஞ்சு வரவு செலவுலாம் படிக்க முடியாது, 2 மணி நேரம் ஆகும்.
ம்.
அவங்க சும்மா பிரசாத காணிக்கை 3 ரூபா அப்படின்னு அந்த பழைய கணக்கு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா. அது முதல்ல இருந்தது.
ஒரு 2 கணக்கு சொல்.
ஆமா. அது சொல்லிருவாங்க. ம்.
ஆமாம், இன்றைக்கி வரவு செலவெல்லாம் மொத்தமாக படித்தா ஒவ்வொரு இரவும் 1 மணி நேரம் படிக்கணும்.
ம். ம்.
அதெல்லாம் ஆகாது. எத்தனை வரவு
நம்ம மாசத்துக்கு ஒரு தடவ அந்த நாள தான் நின்றோம். நம்ம அந்த கணக்கு பழசு குடுத்தத படிச்சுட்டு போயிறாங்க.
அதெல்லாம் வந்து அதாங்க, அது வந்து மணிபூரக சக்கரம், அற்புதமான ஒரு அப்பு.
ம்.
அந்த தன்மையில் வரவு செலவு சொல்லி முடித்து ஐயா கருவறையிலிருந்து புறப்பட்டு பள்ளியறை வருவார். அற்புதமாக இருக்கும். அப்படி ஒரு பல்லக்கில் வச்சு ஐயாவுடைய திருவடிகளை வச்சு எடுத்து வருவாங்க. அவருக்கு கட்டணம் செலுத்தி நாம் உள்ளே நின்று சாமரம் வீசலாம், பந்தம் பிடிக்கலாம். சாமரம் வீசணும், வீசுறீங்களா? அரசு சார்ந்த தன்மைகளிலே உங்களுக்கு என்ன வேணும்? சாமரம் வீசணும். சாமரம் வீசினா கிடைக்கும். சரிங்களா? அனுபவத்தில் கண்ட உண்மை நடந்திருக்கு. பந்தம் பிடிச்சா அவங்களுக்கு அந்நிய தேசத்திலே வாய்ப்புண்டு. 2 செய்தி. இதன் சூட்சுமமெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
அப்போ அந்த தன்மையை வேண்டுபவர்கள் அங்கே போய் அதிகாரியிடம் சொல்லி, ஐயா இன்று இரவு இறைவன் கருவறையிலிருந்து பள்ளியறை வரும் பொழுது நான் வந்து பந்தம் பிடிக்கணும் அப்படின்னு, அதுக்கு ஏதோ 100 150 பே பண்ண சொல்லுவாங்க.
ம். ம்.
ஒரு ஸ்லிப் தருவாங்க, அதை கொண்டு போய் கொடுக்கணும்.
ம்.
இரவு பூஜை முடிஞ்சு கிட்டத்தட்ட அந்த கணக்கு வாசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மளை உள்ளே அனுப்புவாங்க. அங்கே போய் நின்றுக்கங்க, அங்கே நீங்கள் எதையும் தொடக்கூடாது, அந்த பாதத்தெல்லாம் தொட்டக்கூடாது, நின்றுக்கங்க. அவங்க வந்து ஒரு முறை அந்த கருவறையை சுற்றி வந்து ஐயா பள்ளியறை போவார்.
ம்.
அவங்க கூடயே நீங்கள் பந்தம் பிடிச்சு போகணும், சாமரம் வீசி போகணும்னு சொல்லுவாங்க. சாமரம் வீசுனா அரசு அரசு சார்ந்த தன்மைகளிலே உயர்வடையலாம்.
சூப்பர்.
ஒரு ஜாதகத்தில் இவனுக்கு அரசாங்க உத்தியோகம் இருக்குது, முயற்சி பண்ணிகிட்டே வர்றான், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மார்க்கில் போச்சு, 2 மார்க்கில் போச்சுன்னா வந்துருப்பாங்க.
ம். ம்.
சாமரம் போய் வீசு போகும், நெக்ஸ்ட் அட்டம்ப்ட் பாஸ் பண்ணி உள்ளே போயிடுவாங்க.
Super, super.
என் அனுபவத்தில் கண்ட உண்மை.
பந்தம் பிடிக்கிறதுங்கய்யா? வேலை.
வெளிநாடு அயல்நாடு தொடர்பு, அங்கே போகணும், அங்கே ஜெயிக்கணும், அங்கே நல்லா வரணும் அப்படிங்கிற தன்மை இருப்பவங்க அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். சார் அது செட் ஆகலை, பாஸ்போர்ட் வரல, விசா வரல, அது வரல, இது வரல, இன்னுமே ஆர்டர் வரல, சிக்கலாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லும்போது உன் ஜாதகப்படி விதிப்படி இருக்குது, தடைகள் இருக்குது, கவலையப்படாத, இருக்கவே இருக்கா ஐயா, ஐயாட்ட போ, இரவு பூஜையில் கலந்துக்கோ, கடைசியாக இருந்து அவர் சுற்றி வரும்போது தன்னுடைய கருவறையை தானே சுற்றி வந்து பள்ளியற போவார்.
ம்.
அங்கே வாய்ப்பு இருக்குது, போய் முறையாக சொல்லி அங்கே ஒரு பேமெண்ட் கட்டணும்.
ம்.
ஈவினிங் ஒரு 6, 6:30 மணி, 7 மணிக்கெல்லாம் போய் பணம் கட்டிடணும். வெயிட் பண்ணுங்கன்றுவாங்க. வெயிட் பண்ணுங்கள், 9:30 ஆகும். இரவு பூஜை முடிஞ்சு அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சு எல்லா பக்தர்களுக்கும் தரிசனம் முடிஞ்சு கடைசியில் ஐயா முன்னாடி கணக்கு வாசித்து சில மேட்டரெல்லாம் சொல்லி ஐயா வராரு பராக் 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 அந்த அதோடு வருவாங்க. அது கேட்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஐயாவுடைய பெருமையெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஈசனோட பிள்ளை, பழனியின் அரசன் எல்லாம் சொல்லுவாங்க. அது எனக்கு சொல்ல தெரியல. அதை சொல்லி ஐயா வராரு பராக் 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 அப்படின்னு வரும்போது அப்படியே வந்து நம்ம கையில் என்ன செய்வாங்க, அந்த சாமரம் கொடுப்பாங்க. ஐயா கூட அந்த சாமரம் வீசிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி பந்தம் பிடிக்கிறதுக்கும் ஒரு சின்ன பேமெண்ட் பண்ணி உள்ளே வரணும், பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 2லிருந்து 4 நபர்களுக்கு ஒரு நாள் அனுமதி, அவ்வளோதான். பெருங்கூட்டமெல்லாம் போனால் உள்ளே விடமாட்டாங்க.
ம்.
அதனால் அப்படி போகிறவங்க அதுக்குண்டான நாள் கேட்டு போய்க்கிற போது அவர்களுக்கு அவர்களது அந்த நியாயமான கோரிக்கை சாத்தியமாகிறது. அப்போ அதில் என்னமோ ஒரு சூட்சுமம் உள்ளே இருக்குது, சரிங்களா?
ம். ம்.
என் குருநாதர் எனக்கு சொல்லி அதை நான் பலருக்கும் வழிகாட்டி அதனால் பலனடைந்தவர்கள் மிக பலர். அதையும் நான் இங்கே சொல்லி ஆகணும். ஆக ஆதிசிவனுடைய குழந்தையான அந்த முருகப்பெருமான், ஏன்னா ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், 5 திருமுகங்கள் கொண்டவன் ஈசன். யாருக்கும் தெரியாத மகா ஞானிகளுக்கு மட்டும் தெரியக்கூடியதான ஒரு முகம் இருக்கிறது. அது வந்து அதோ முகம், அது சக்தியோடது. அப்போ பரமனுடைய 5 திருமுகங்களோடு பராசக்தியின் ஒரு திருமுகம், 6 முகங்கள் கொண்டு உதித்தவன் ஆறுமுகப் பெருமான். அவன் சிவசக்தி. அது சிவம் என்றோ சக்தி என்றோ பிரிக்க முடியாது, பிரிக்கக்கூடாது. அது சிவசக்தி. அந்த சிவசக்தி அழகாக வந்து ஓர் உருவம் கொண்டு அந்த பொதினியிலே, அந்த பழனி மலையிலே மேற்கு நோக்கி நின்று தன்னை நாடி வரக்கூடிய அன்பர்கள், அந்த பக்தர்கள் தன்னை கொண்டாடும் ஒவ்வொருவருக்கும் அவரவர்தம் அந்த நியாயமான கோரிக்கைகள் எல்லாம் பூர்த்தி செய்து கிட்டத்தட்ட 5000 வருடங்களாக அங்கே அரசாட்சி செய்து வருகிறான் என்றால் அவனது பெருமையை வந்து சொல்வதற்கெல்லாம் எனக்கு அருகதில்லை, யாருக்கோ எப்படியோ என்னமோ.
ம்.
அப்படி ஒரு அமைப்பில் எனக்கு தெரிஞ்ச அந்த பழனியை சுற்றி இருக்கக்கூடியதான அந்த அருமை பெருமைகளை இன்னும் கூட ஒரே ஒரு செய்தி. பழனிக்கு தெற்கே பாலசமுத்திரம், ஸ்ரீதேவி பூதேவி சமேத அகோபில வரதராஜ பெருமாள், அற்புதமான தலம்.
ம்.
அங்கே ஒரு பெரிய விசேஷம், ஸ்ரீமன் நாராயணனுடைய தச அவதாரங்களையும் சிலாரூபமாக பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப விசேஷமாக இருக்கும். மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமன், ஸ்ரீராமன், கிருஷ்ணன், பலராமன், கல்கி, 10 அவதாரம் 10 சிலாரூபமாக இருக்கும். அது ரொம்ப விசேஷமான இடம். அங்கே நாங்களாக போய் சிறப்பு பூஜைகள் செஞ்சுருக்கோம். பெருந்தேவி தாயார் சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்குது. அந்த சன்னதியில் மாதம் ஒரு நாள் ஒரு பூஜை வைப்பாங்க. திருமணமாகாத ஆணோ பெண்ணோ அங்கே போய் அந்த பூஜையில் கலந்து அங்கே சுமங்கலி பூஜை பண்ணணும். அந்த சுமங்கலி பூஜை பண்ணி வந்தால் உடனடியாக அவர்களுக்கு திருமணம் கூடுகிறது.
பா. ம்.
அது ரொம்ப ஸ்பெஷலான இடம் அந்த பெருந்தேவி தாயார் சன்னதி.
ம்.
என்னுடைய மாணவர் ஒருவர் 43 வயசாச்சு, மேரேஜ் இல்லை. ரொம்ப அவர் தேடுறாரு, ரொம்ப முயற்சி. இந்த செய்தி கேள்விப்பட்டு அவரை வர சொல்லி, அவர் அங்கே பூஜை செய்ய சொல்லி 2வது மாதத்தில் திருமணம் முடிச்சு.
பா பா பா.
அவர் சொன்னார், என்ன சார் இது, என்ன இப்படி எங்கெல்லாம் போய் என்னென்னலாம் கோவிலில் எப்படிலாம் நான் பரிகாரம் பண்ணி என்னெல்லாம் வேண்டுதல் வச்சேன், பெருந்தேவி தாயார் சன்னதியில் வந்து தாயாருக்கு பூஜை செய்து 5 சுமங்கலிக்கு பூஜை பண்ணிட்டு போனேன். 60வது நாள் எனக்கு பொண்ணு அமைஞ்சிருச்சு, உங்களை மறக்கவே முடியாது சார் அப்படின்னு சொன்னார்.
பா. ம்.
அப்போ தான் நான் சொன்னேன், இது அதிசயமான பழனி. அதைத்தான் அருணகிரி இத்தனையும் பார்த்துட்டு அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகு திருவேரகத்தின் பெருமாளேன்னு பாடியிருக்காரு. அப்போ அருணகிரியே அனுபவித்து இதை பாடினார்னா இது அதிசயமான பழனி தான். அங்கே இருக்கும் முருகனும் ஒரு அதிசயமே. அந்த அதிசயத்தை பற்றி பேசுவதற்கு அற்புத வாய்ப்பு தந்த bhakthi infinity channel அன்பர்கள், நிர்வாகி, மற்றைய ஆன்மீக சொந்தங்கள் அத்துணை பேருக்கும் எனது ஆத்மார்த்தமான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன், உங்கள் நண்பன் pirugu prabhakaran. நன்றி, வணக்கம்.
சுகமே சொல்வையா, சுகமே சொல்வை.
அறமே வாழ்க, அறமே வாழ்க.